கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு விசையாக உங்களை அன்புடன் வாழ்த்துகின்றேன். குறிப்பாக இந்த புதிய மாதத்திலே உங்களை காண்பதிலே, உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக கடந்த எட்டு மாதங்கள் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த ஒன்பதாம் மாதத்தை காண கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நம் நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுப்போம். இந்த வருடத்தை இப்பொழுதுதான் தொடங்கியது போல் இருக்கிறது. அதுக்குள்ள எட்டு மாதங்களை நாம் முடித்து விட்டோம். இன்னும் ஒரு சில மாதங்களிலே நாம் ஒரு புதிய ஆண்டை காண இருக்கின்றோம். நாட்கள் விரைவாக ஓடிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஒன்பதாம் மாதம் நமக்கு கர்த்தர் கொடுக்கக்கூடிய ஒரு மிக அருமையான மிக சிறப்பான ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், அது நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ இஸ்ரவேலை மீதியானரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவன் நான் அல்லவா என்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் படிக்க கேட்ட இந்த வாக்குத்தத்தின் செய்திக்கான திருமொழி என்பது, இந்த வார்த்தையை கர்த்தரானவர் கிதியோனிடத்திலே அவர் ஒரு உற்சாகப்படுத்தும், கிதியோனை அந்த மீதியானர்களுக்கு எதிராக போர போரிடவும் இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்பதற்காக கடவுள் ஆற்றல் படுத்துகின்ற ஒரு மிக பெரிய ஒரு வாக்குத்தத்தமாக இருக்கிறது. நாம் எல்லோரும் கிதியோனை பற்றி நன்கு அறிந்திருக்கின்றோம். நியாயாதிபதிகள் புத்தகத்திலே வரக்கூடிய கிதியோன் அவருடைய வாழ்வு மிக ஆஹ் ஒரு அதாவது அவருடைய வாழ்வு என்பது ஏதோ ஒரு பெரிய வரலாற்றையோ இல்லை பெரிய ஒரு குடும்ப பின்னைய பின்னணியோ கொண்டவர் அல்ல. ஒரு சாதாரண எளிய மனிதர் கிதியோன். அவருடைய குடும்ப பின்னணி குறித்து ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலிருந்து நாம் வாசிப்போம் என்றால், அபியேசர் குடும்பத்தில் யோவாசின் மகனாகிய கிதியோன் என்று சொல்லப்படுகிறது. இந்த கிதியோன் இவர் எப்படிப்பட்டவர் என்று நாம் வேதத்திலே வாசிப்போம் என்றால், அதே பனிரெண்டாம் வசனத்திலிருந்து பதினோராம் வசனத்திலிருந்து பனிரெண்டாம் வசனத்து வரை நாம் படிப்போம் என்றால், அவர் மீதியானவர்களுக்கு மீதியானவர்களுக்கு பயந்து அவர் திராட்சை ஆலைகளுக்குள்ளாக அவர் வந்து கோதுமையை வாரடித்துக் கொண்டிருக்கிறார் என்று நாம் வேதத்திலே பார்க்கின்றோம். அவர் ஏன் தன்னை ஒளித்துக் கொள்கிறார் என்றால், மீதியானவர்களை குறித்து ஒரு பயத்தோடு ஒரு அச்சத்தோடு நம்முடைய கிதியோன் காணப்படுவதனாலே அவர்களுக்கு பயந்து தன்னை ஒளித்துக் கொள்கிறார். அப்ப இதுல இருந்து ஒரு ஒரு குணாதிசயத்தை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. கிதியோன் ஒரு தைரியமான ஒரு மனிதர் அல்ல, மாறாக அவர் ஒரு ஆஹ் பயந்த சுபாவம் கொண்ட ஒரு மனிதராக நாம் இந்த திருமொழியிலே நாம் பார்க்கின்றோம். பதினோராம் வசனத்திலே ஆஹ் மீதியானருக்கு பயந்து தம்மை ஒளித்துக் கொள்வதாக வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இப்படிப்பட்ட கிதியோனை கர்த்தர் அழைக்கிறார். ஒரு பயந்த சுபாவத்தோடு, மீதியானர்களை குறித்து ஒரு திகிலோடு, ஒரு பயத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை கர்த்தர் அழைக்கிறார். எப்படியாக அழைக்கிறார் என்றால், அது ரொம்ப வேடிக்கையான ஒரு ஒரு நிகழ்வாக நாம் பனிரெண்டாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய தூதர் கிதியோனுக்கு முன்பாக நின்று அவரை இப்படியாக அழைக்கிறார். என்ன வார்த்தை சொல்லி அழைக்கிறார் என்றால், பராக்கிரமசாலியே. ஆனால் அவருடைய வாழ்வு எதிர்மறையாக இருக்கிறது. அவர் பராக்கிரமசாலியும் அல்ல, அவர் ஒரு தைரியமான மனிதரும் அல்ல. மாறாக கிதியோன் ஒரு பயந்த சுபாவம் கொண்ட ஒரு மனிதராக இருக்கிறார். ஆனால் அந்த பயந்த சுபாவம் ஒரு பண்பை கொண்ட கிதியோனை கர்த்தருடைய தூதரானவர் பராக்கிரமசாலி என்று அழைப்பது நமக்கு வியப்பாக இருக்கிறது. ஆனால் உண்மையிலே கிதியோன் ஒரு பராக்கிரமசாலி. தன்னுடைய திறமை, தன்னுடைய ஆற்றல் என்னதென்று கிதியோனுக்கு தெரியாமல் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அருமையான இறை மக்களே, இந்த காலை வேளையிலே நாமும் பல நேர பல நேரங்களில் நம்மை குறித்து மிக தாழ்வான எண்ணங்களை கொண்டு இருக்கிறோம். ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய வேண்டும், ஏதாவது ஒரு சேலஞ்சிங்கான விஷயத்தை செய்ய வேண்டும் என்றால் நாமே நமக்குள்ள நினைத்துக் கொள்ளும், ஐயோ இதுக்கு நான் தகுதியா இருப்பேனா, எனக்கு இவ்வளவு திறன் இருக்குதா, எனக்கு இதுக்கு தாளந்து இருக்கா, எனக்கு இதுக்கு பலன் இருக்கா, நான் அவ்வளவு படித்தவன் அல்ல, எனக்கு அவ்வளவு ஞானம் இல்ல, மற்றவங்க எல்லாம் அதிக ஞானத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள், நான் ஒன்றும் இல்லாத ஒரு எளிமையான மனிதன், எனக்கு அவ்வளவு அறிவு இல்லை, அவ்வளவு ஆற்றல் இல்லை என்று நம்மை குறித்து நாம் மிக தாழ்மையாக யோசிக்கின்ற மனப்பான்மை அநேகரிடத்தில் உண்டு. என்னுடைய வாழ்வில் நான் திரும்பி பார்க்கும்போது சில முடிவுகளை இல்ல சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுக்கும்போது நான் தயங்கி நின்றது உண்டு. ஏன்னால் என்னால் இதை செய்ய முடியுமா என்று. இதற்கு காரணம் என்னவென்றால், நாம் நம்முடைய ஆற்றலையும் நம்முடைய ஞானத்தை வைத்துதான் நம்மை இடை நம்மை ஆஹ் நம்முடைய திறனை நாம் யோசிக்கின்றோம். ஆனால் நம்மை விட நமக்குள் இருக்கிறவர் மிக பெரியவராக இருக்கிறார் என்பதை இந்த காலை வேளையிலே நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அருமையான இறை மக்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, நாம் கிதியோனுடைய வாழ்விலிருந்து ஒரு அழகான ஒரு காரியத்தை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. கிதியோன் ஒரு பயந்த சுபாவம் உள்ள ஒரு பண்பை கொண்டவராக இருந்த போதிலும் கர்த்தர் கிதியோனை பராக்கிரமசாலி என்று அழைப்பதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இந்த பனிரெண்டாம் வசனத்திலே கர்த்தருடைய தூதரானவர் பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டம் லைனாக இருக்கிறது. நாம் பலனற்றவர்களாக இருக்கலாம், நாம் ஆற்றலற்றவர்களாக இருக்கலாம், நாம் ஞானம் குறைந்தவர்களாக இருக்கலாம், மற்றவர்களை விட செல்வாக்கு குறைந்தவர்களாக இருக்கலாம், நம்மை சுற்றில் இருக்கிறவர்களை விட நாம் எளிய மனிதர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்களில் இல்லாத ஒரு காரியம் நம்மிடத்தில் இருக்கிறது. அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்முடைய ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். கிதியோனை பார்த்து தூதரான சொல்லக்கூடிய ஒரு அழகான வார்த்தை, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது நம் மீதான அடையாளங்கள், நம்மை குறித்து உலகம் வைக்க வைத்திருக்கிற பார்வைகள், நம்மை குறித்து நாம் வைத்திருக்கிற பார்வைகளும் மாற்றம் பெறுகிறது என்பதை கிதியோனுடைய வாழ்விலிருந்து நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. ஏனென்றால் கர்த்தர் கிதியோன் இடத்துல பேசும்போது இவ்விதமாக சொல்கிறார். பதினான்காம் வசனத்திலே, கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ என்று கிதியோனை ஆற்றல் படுத்துகிறதாக நாம் பார்க்கின்றோம். அருமையான தேவச்சனமே, நம்முடைய பலம் குறைந்ததாக இருக்கலாம், நம்முடைய ஞானம் குறைந்ததாக இருக்கலாம், ஆனால் கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். அதனால இந்த மாதத்துக்கான இந்த வாக்குத்தத்த செய்திக்கான தலைப்பாக இப்படி நான் வைத்திருக்கின்றேன், ஆற்றல் படுத்தும் அன்பர். ஆங்கிலத்துல சொல்ல வேண்டும் என்றால் the Lord who empowers us. ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு மணித்துளியும் நம்மை ஆற்றல் படுத்தி கொண்டிருக்கிறார். குறிப்பாக கிதியோனுடைய வாழ்வு ஒரு தலைகீழான மாற்றத்தை அடைகிறதை இந்த ஆறாம் ஏழாம் எட்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்க முடிகிறது. மீதியானவர்களுக்கு பயந்து திராட்சை ஆலை தோட்டத்திலே திராட்சை ஆலை இடத்திலே ஒளிந்து கொண்டிருக்கிற கிதியோனை கர்த்தர் பராக்கிரமசாலியாக அழைத்து அந்த மீதியானவர்களை எதிர்த்து போராடவும், அவர்களுக்கு எதிராக யுத்தம் செய்யவும், அந்த யுத்தத்தில் வெற்றி பெறவும், இஸ்ரேல் மக்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு மிக பெரிய பராக்கிரமசாலியாக கர்த்தர் கிதியோனை மாற்றுகிறதாக நாம் இந்த ஆறாம் ஏழாம் எட்டாம் அதிகாரத்திலே நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆஹ் இந்த பம்பிள் பீ என்று சொல்லப்படுகிற ஒரு வண்டை குறித்து நம்ம அறிந்திருப்போம். நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். அந்த பம்பிள் பீ பாத்தீங்கன்னா அதோடைய உடல் அமைப்பே ரொம்ப வினோதமாக இருக்கும். நல்ல ஒரு பெரிய ஆஹ் ஒரு உருவத்தை கொண்டிருக்கிற அந்த வண்டு, அதோட இறக்கைகள் நம்ம பார்த்தோம்னா, அதோடைய விங்ஸ் பார்த்தோம்னா ரொம்ப சின்னதா இருக்கும். நம்மளுடைய இந்த ஏரோடைனமிக்ஸ் என சொல்லப்படுகிற காற்றியல் இயக்கம் என்ன சொல்லுதுன்னா, இந்த பம்பிள் பீயால பறக்கவே முடியாது. ஏன்னா ஒரு பொருள் பறக்கணும் இல்ல ஒரு பறவை பறக்கணும்னா அது உடல் எடையை விட அதோடைய இறக்கைகள், அதோடைய விங்ஸ் வந்து பெருசா இருக்கணும். இதுதான் ஏரோடைனமிக்ஸ் உடைய கோட்பாடு. ஆனால் பம்பிள் பீ உடைய ஆஹ் அதோடைய உருவத்துல பார்த்தோம்னா இந்த கோட்பாடுக்கு எதிர்மறையா தான் இருக்கும். அதோடைய உடம்பு ரொம்ப பெருசா இருக்கும், ஆனா அதோடைய இறக்கைகள், அதோடைய சிற அதோடைய விங்ஸ் வந்து ரொம்ப சின்னதா இருக்கும்.
ஆனா இந்த ஏரோடைனமிக்ஸ் உடைய பிரின்சிபல்ஸ் அந்த பம்பிள் பீக்கு தெரியாது. கர்த்தர் அதுக்கு ரெக்கைகளை கொடுத்திருக்கிறாருன்னு அது நம்புது. அந்த ரெக்கைகள் பறக்கிறதுக்காக கொடுத்திருக்கிறார் என்பதை அது நம்புது. அதை பயன்படுத்தி இன்றும் அந்த பம்பிள் பீ, அந்த வண்டு வந்து பறந்து கொண்டேதான் இருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். நம்முடைய கண்களுக்கு இது நடக்கவே நடக்காது, இந்த வண்டால பறக்கவே முடியாதுன்னு நம்ம சொன்னாலும் அந்த வண்டு பறந்து கொண்டுதான் இருக்கிறது. இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்கிற காரியம் என்னவென்றால், இந்த உலகம் நம்மை குறித்து என்ன பார்வை வேணா வைத்திருக்கலாம். இவங்க வந்து ஒன்றத்துக்கும் உதவாதவங்க, இவங்க வேஸ்ட். ஒருவேளை நம்ம வேலை செய்யற இடத்துல கூட நம்மளை வந்து யாரும் மதிக்காம, நம்மளை வந்து யாரும் ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்காம, நம்மளை ஒடுக்கி நம்மளை வந்து ஒரு ஓரம் கட்டி வைத்திருக்கிற சூழ்நிலையில நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உலகம் நம்மை பார்க்கிற பார்வையிலே கர்த்தர் நம்மை பார்ப்பது அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்கின்றோம். கிதியோனை உலகம் கோழையாக பார்த்திருக்கும், கிதியோனை உலகம் ஒளிந்து வாழ்கிறவனாக பார்த்திருக்கும். ஆனால் கர்த்தரோ கிதியோனை மிக பெரிய பராக்கிரமசாலியாக பார்க்கிறார். அவர் அழைத்து சொல்றாரு, நீ உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்மை இந்த உலகிலே, நமக்கு இந்த வாழ்வினை, நமக்கு இந்த குடும்பத்தினை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த வாழ்க்கையை எப்படி நடத்தணும், நம்முடைய குடும்பத்தை எப்படி நடத்தணும், நம் வேலை ஸ்தலத்துல நம்ம எப்படி வேலை செய்யணும், இந்த மாதத்துல நம்ம எப்படி வாழ போறோம், எல்லாவற்றையும் குறித்து கர்த்தர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டங்களுக்கு ஏற்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் கர்த்தர் நம்மை ஆற்றல் படுத்தி கொண்டிருக்கிறவராக இருக்கிறார். ஐயோ, என்னால இது செய்ய முடியாது, எனக்கு டெட்லைன் இருக்கிறது, இது என்னால முடியாத ஒரு ப்ராஜெக்ட், இது என்னுடைய நாலேஜுக்கு நான் இது இதை செய்யறதுக்கு நான் கேப்பபிள் இல்லைன்னு நம்மை குறித்து நம்ம தாழ்வு மனப்பான்மையோட இன்னைக்கு காலையில யோசித்திருப்போம்னா, கர்த்தருடைய வார்த்தை இந்த காலை வேளையிலே நம்ம உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த உலகம் நம்மளை எப்படி பார்க்கிறதோ கர்த்தர் அப்படி பார்க்கிறது அல்ல. கர்த்தர் நம்மை சிறப்பாக, நம்மை உயர்வாக, நம்மை எல்லாவற்றிலும் மேன்மையானவர்களாக கர்த்தர் பார்க்கிறார். அவர் எளியவனை குப்பையிலிருந்து தூக்கி எடுத்து ராஜாக்களுக்கு மத்தியிலே அமர பண்ணுகின்ற தேவனாக இருக்கிறார். வேதத்துல நம்ம நிறைய உதாரணங்கள் பார்க்க முடிகிறது. சின்ன குழந்தைன்னு நினைச்ச சாமுவேல் அந்த இஸ்ரவேல் ஜனத்திலே மிக பெரிய தீர்க்கதரிசியாக கர்த்தர் மாற்றினார். சாதாரண மேய்ப்பன் என்று பார்க்கப்பட்ட தாவீது, தன் தகப்பனாலே மறந்து ஒதுக்கப்பட்ட தாவீதை கர்த்தர் இஸ்ரவேலின் மிக பெரிய ராஜாவாக மாற்றினார். அதே போல கோழை ஒளிந்து வாழக்கூடியவன் என்று யோசிக்கப்பட்ட சிந்திக்கப்பட்ட கிதியோனை கர்த்தர் மிக பெரிய பராக்கிரமசாலியாக மாற்றியிருக்கிறார். குறிப்பா இந்த ஏழாம் அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்ப்போம் என்றால், கிதியோன் ஒரு படையை வைத்துக் கொண்டு மீதியானர்களை எதிர்க்க போகிறார். அவருடைய படை பார்த்தோம் என்றால் முப்பத்தி இரண்டாயிரம் பேர் அந்த படையில இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் சொல்லிட்டாரு, அவ்வளவு பேரை நீ கூட்டிட்டு போக கூடாது, முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் தேவையில்லைன்னு சொல்லி கடைசியில அந்த யுத்தத்துக்கு போகும்போது கிதியோன் தன்னிடத்திலே வெறும் முன்னூறு பேரை கொண்டு செல்கிறார். அந்த முன்னூறு பேரை கொண்டு சென்று அவ்வளவு மிக பெரிய படையை கொண்ட மீதியானர்களை கிதியோன் முறியடிக்கிறார். காரணம், அந்த படையின் ஆற்றலும் அல்ல, கிதியோனுடைய ஆற்றலும் அல்ல, கிதியோனோடும் அந்த படையோடு இருந்த ஆண்டவருடைய ஆற்றல். அருமையான தேவச்சனமே, இந்த உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் நம்மில் இருக்கிறவர் மிக பெரியவராக இருக்கிறார். இந்த காலவெளியில அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதும்போது நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே இப்படியாக சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆம், நம்முடைய பலத்தினாலோ நம்முடைய ஆற்றலினாலோ செய்ய முடியாதவைகள், நம்முடைய ஞானத்தாலோ செய்ய முடியாதவைகளை நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே நம்முடைய வாழ்வில நிச்சயமாக செய்ய அது நமக்கு ஆற்றல் படுத்துகிற ஒன்றாக இருக்கிறது. ஒருவேளை இந்த காலை வேளையில இந்த மாதம் எப்படி இருக்க போது, என் வாழ்க்கை எப்படி இருக்க போது, ஏழு மாதம் இந்த எட்டு மாதங்கள் என் வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதங்கள் இல்ல, பெரிய நன்மைகள் இல்ல, இந்த ஒன்பதாவது மாதத்துல இந்த செப்டம்பர் மாதத்திலாவது என் வாழ்க்கையில ஒரு நன்மை நடக்குமா, என் வாழ்க்கை ஒரு மாதிரி சோர்ந்து போயிருக்கிறது என்று கேள்விக்குறிகளோடு இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை பார்த்துதான் சொல்றாரு, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று. அருமையான தேவச்சனமே, நீங்க எனக்கு யாருமே இல்லை, நான் ஒரு தனி மரமா இருக்கிறேன், எனக்கு உதவி செய்வதற்கு, எனக்கு நன்மை செய்வதற்கு இந்த உலகத்துல யாருமே இல்லைன்னு நீங்க யோசிக்கிறீங்க. நான் கவலைப்படாதீங்க. இந்த உலகத்துல உங்களுக்கு என்று யாரும் இல்லாத போதிலும் கர்த்தர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். கிதியோன் தனித்திருக்கும் பொழுது, அவர் ஒளிந்து வாழும் போது கர்த்தருடைய தூதனானவர் கிதியோனை பார்த்து சொன்னார், கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அதே வார்த்தை இந்த காலை வேளையிலே உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். அருமையான தேவச்சனமே, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அதனால எத்தை குறித்து நாம் இந்த மாதத்தை குறித்தோ இல்லை என்ன எதிர்காலத்துல நடக்க போகுது என்பதை குறித்து நாம் அஞ்சிடாதபடிக்கு, பயப்படாதபடிக்கு கர்த்தர் என்னோடு இருக்கிறார், நான் தைரியமாக இருப்பேன். ஏனென்றால் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்ற வார்த்தையை உணர்ந்து கொண்டவர்களாக. அதே போல கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, உனக்கு இருக்கிற இந்த ஆற்றலோடு போ என்று சொன்ன ஆண்டவர் இந்த மாதத்தை தொடங்குகிற நம்மிடத்திலும் அதே வார்த்தை தான் சொல்லுகிறாரு, உன்னிடத்தில் இருக்கிற இந்த பலத்தோடு நீ போ. இந்த மாதம் முழுவதும், இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை ஆற்றல் படுத்த வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் நம்மை அனுப்புகிறவர், நம்மை ஆற்றல் படுத்துகிறவர் நம்முடைய ஆண்டவர் இயேசு நம்மோடு இருக்கிறார். அதனால அவரை நாம் பற்றி கொள்வோம் என்றால் எந்த ஒரு கவலையும் இல்லை, எந்த ஒரு எந்த ஒரு தவிப்பும் நமக்கு தேவையில்லை. ஆண்டவர் நம் பக்கம் இருக்கிறார். ஒருவேளை உங்களுடைய குழப்பமான சூழ்நிலைகளிலே நீங்கள் யோசித்துக் கொண்டிருப்பீர்கள் என்றால் இந்த காலை வேளையிலே கர்த்தர் ஒரு அழகான தெளிவை கிதியோன் வாழ்விலிருந்து நமக்கு கொடுத்திருக்கிறார். முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் தேவையில்லை, வெறும் முன்னூறு பேர் வைத்து மீதியானவர்களை முறியடித்து இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்க கிதியோனால் முடியும் என்றால் நம்மளாலும் கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ண அவரால் முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இந்த ஒரு விசுவாசத்தோடு, இந்த ஒரு நம்பிக்கையோடு இந்த புதிய மாதத்தை நாம் தொடங்குவோம். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை ஆற்றல் படுத்த வல்லவராக இருக்கிறார், நம்மை பலப்படுத்த வல்லவராக இருக்கிறார். நம்மை முழுவதுமாக கர்த்தருடைய பாதத்திலே நாம் அர்ப்பணம் அர்ப்பணிப்போம் என்றால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். இந்த ஒரு விசுவாசத்தோடு இந்த மாதத்தை நாம் தொடங்குவோம். கர்த்தருடைய பாதத்தை நம்மை அர்ப்பணம் செய்வோமாக. நம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் நல்ல கடவுளே, இந்த பரிசுத்தமான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கின்றோம் சுவாமி. கடந்த எட்டு மாதங்கள் எங்களை கண்மணியை போல கர்த்தர் நீர் ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தி வந்த தயவுக்காக இரக்கத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் சுவாமி. எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ கண்ணீர்கள், எத்தனையோ வேதனைகள் எங்களுடைய வாழ்வில் வந்த போதும் கர்த்தர் நீங்கள் எங்கள் பக்கத்தோடு பக்கத்திலிருந்து எங்களை நீர் வழி நடத்தினமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. இந்த ஒன்பதாம் மாதத்தையும் கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த மாதம் எப்படி இருக்க பொழுது, இந்த மாதத்தை நாங்கள் எப்படி கடக்க போகிறோம் என்று ஒரு கேள்விக்குறியோடு நாங்கள் இந்த நாளை தொடங்கினோம் சுவாமி. ஆனால் நீர் எங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வாக்குத்தத்தத்தையும் ஒரு நம்பிக்கையும் இந்த காலை வேளையிலே நீர் கொடுத்திருக்கிறீர். நீர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் ஆண்டவரே பதினாறாம் வசனத்தின்படி ஆண்டவரே நீர் எங்களிடத்திலே சொல்லியிருக்கிறீர், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று சொன்ன தேவன் நீர் எங்களோடு இருக்கிறீர் சுவாமி. இந்த உலகம் எங்களை எப்படி பார்க்கிறது என்பது எங்களுடைய கவலை அல்ல. கர்த்தர் நீர் எங்களை உயர்வாக மேன்மையானதாக நீர் எங்களை பார்க்கிறீர் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே கிதியோனை குறித்து நாங்கள் பார்க்கும்போது கிதியோன் இந்த உலகம் ஒரு கோழையாக ஒரு மறைந்து வாழுகிறவனாக பார்த்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் நீர் கிதியோனை ஒரு பராக்கிரமசாலியாக நீர் பார்த்தீர். எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த உலகம் எங்களை ஒரு அறிவற்றவர்களாக, ஞானமற்றவர்களாக, பலனற்றவர்களாக, ஒன்றுமில்லாதவர்களாக எங்களை பார்த்திருக்க கூடும் சுவாமி. ஆனால் கர்த்தர் நீர் எங்கள் மீது வைத்திருக்கிற பார்வை மிக பெரியது என்பதை இந்த காலை வேளையிலே நாங்கள் உணர்ந்து கொள்ள நீர் தந்த அந்த வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. இந்த விசுவாசத்திற்காக உம்மை நாங்கள் துதிக்கின்றோம் சுவாமி. அழைத்த தேவன் நீர் உண்மை உள்ளவராக இருக்கிறீர் சுவாமி. ஆண்டவரே, நீர் கிதியோனை பலப்படுத்தி, நீர் ஆற்றல் படுத்தி கிதியோன் வழியாக இஸ்ரவேல் மக்களை மீதியானவருடைய கையிலிருந்து நீர் மீட்டெடுத்தீர் சுவாமி. உம்மால் அது கூடும் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். கர்த்தர் எங்களோடு இருக்கிறீர் சுவாமி. எங்களையும் நீர் பலப்படுத்த வல்லவராக இருக்கிறீர். ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு இறை மக்கள் மீதும் உம்முடைய கரம் இருப்பதாக. நீர் எப்படி கிதியோனோடு இருந்து நீர் கிதியோனை பலப்படுத்தினீரோ, இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்துவீராக. ஒருவேளை தங்களுடைய வேலை ஸ்தலங்களிலே, தங்களுடைய படிப்பின் காரியங்களிலே, தங்களுடைய குடும்பத்தின் தேவைகளை குறித்து பயந்து இது எப்படி நடக்கும், இது என்னால செய்ய முடியுமா என்று ஒரு அச்சத்தோடு இந்த காலை வேளையிலே உம்மை நோக்கி மன்றாடுகிற செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளிடத்திலே நீர் ஒரு வாக்குத்தத்தமா சொல்லியிருக்கிறீர், நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீர். கர்த்தர் நீர் அவர்களோடு இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் பலப்படுத்துவீராக. நீர் எப்படி மீதியானவருடைய கண்களுக்கு முன்பாக கிதியோனை ஒரு பராக்கிரமசாலியாக உயர்த்தினீரோ, எங்களுடைய இறை மக்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் உயர்த்தி அருளுமாறு ஜெபிக்கின்றோம் சுவாமி. இந்த காலை வேளையிலே என்னென்ன தேவைகள் எதிர்பார்ப்புகளோடு எங்களுடைய மக்கள் இந்த வேளையிலே ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, கர்த்தர் நீர் எல்லாவற்றுக்கும் ஆமென்றும் ஆமேன் என்று பதிலளிக்குமாறு உம்மிடத்தில் ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, நீ சொல்லியிருக்கிறீர், அதிகாலையிலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு வருவேன் என்று சொன்ன கர்த்தாவே, காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது என்று சொன்ன கர்த்தாவே, இந்த காலை வேளையிலே நாங்கள் திருச்சபையாக உம்முடைய மக்களாய் உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகின்றோம் சுவாமி. நீர் எங்களுடைய மனதின் விருப்பங்களை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறீர். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, இந்த ஆன்லைன் சர்வீஸ்ல இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய ஜெபங்களுக்கும் என் தேவன் நீர் பதிலளிக்குமாறு உம்மிடத்திலே மன்றாடுகிறோம். அவருடைய ஜெபங்களுக்கும் உம்முடைய கண்கள் திறந்தவைகளாகும், உம்முடைய செவிகள் கவனித்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் நீர் எல்லாவற்றுக்கும் ஆமென்றும் ஆமேன் என்று பதிலளிக்குமாறு உம்மிடத்திலே மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, இந்த செப்டம்பர் மாதத்தை உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் சுவாமி. ஆண்டவரே, இதை தொடக்கிய தேவன் இதை சிறப்பாக முடிக்க எங்களுக்கு நீர் வல்லவராக இருக்கிறீர். ஆண்டவரே, இந்த மாதத்தில் இருக்கிற ஒவ்வொரு நாளையும் உம் கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாட்களிலே நாங்கள் என்ன திட்டங்களை வைத்திருக்கிறோமோ, என்ன காரியங்களை யோசித்திருக்கிறோமோ, கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மையாக முடித்து தருமாறு உம்மிடத்தில் நாங்கள் செபிக்கின்றோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் எங்களை பலப்படுத்தி ஆற்றல் படுத்தி பராக்கிரம காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில நீ செய்தருளுமாறு செபிக்கின்றோம். ஆண்டவரே, பல மாதங்களாக தடைப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள், பல மாதங்களாக தவறி போயிருக்கிற நன்மைகளை இந்த ஒன்பதாம் மாதத்திலே நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை தருமாறு செபிக்கின்றோம் சுவாமி. ஆண்டவரே, இதுவரை இது நடக்கல, இனி நடக்காது என்று எங்களுடைய விசுவாசம் உடைந்து போயிருக்குமானால் இந்த புதிய மாதத்திலே அந்த விசுவாசத்தை நீர் கட்டி எழுப்புமாறு இடத்திலே நாங்கள் செபிக்கின்றோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நன்மையான காரியங்களை இந்த மாதத்திலே நீ செய்தருளுமாறு நாங்கள் செபிக்கின்றோம் சுவாமி. ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தர் நீர் எங்களுக்கு பதிலளிக்கிற தேவனா இருக்கிறீர் சுவாமி. ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே எங்களை முழுமையாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவரையும் பேர் பேர் வீத விதமாக ஆசீர்வதிக்குமாறு உம்மிடத்திலே நாங்கள் செபிக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் திருச்சபையாக உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கின்றோம். இந்த மாதத்திலே எங்களுடைய திருச்சபையிலே நடைபெறப் போகின்ற எல்லா ஊழியங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். கர்த்தர் எல்லா ஊழியங்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அநேக மக்களுக்கு நன்மைகளை பெற்றுக்கொள்ள, அநேக மக்கள் இயேசுவை அறிந்து கொள்ள எங்களுடைய திருச்சபையும் எங்களுடைய திருச்சபையுடைய ஊழியங்கள் அமையுமாறும் இடத்திலே நாங்கள் செபிக்கின்றோம். இதற்காக சிறிதும் பெரிதுமாக உழைக்கிற ஒவ்வொரு உறவுகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. திவ்ய கரங்களை எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இறைமகர் இயேசு கிறிஸ்து வழியாக வேண்டுதல் செய்கிறோம் எங்க நல்ல கடவுளே, ஆமென்.